ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த தோடு எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குதா? சூப்பராக இருக்குல்ல? இந்த தோடு எவ்வளோன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் நான் வந்து எங்கள் ஊர் போகும்போது தஞ்சாவூரில் வந்து இந்த தோடு எவ்வளோன்னு கேட்டேன். இதே தோடு தான், சேம் இதே மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஆனால் நான் இங்கே எங்கள் திருப்பூரில் வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்டேன். தோடு பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. சரி டூ ஹண்ட்ரட் தான் வரும், எப்படி இருந்தாலும் போய் கொடுத்து காசு கொடுத்து வாங்கிடலாம், ரீல்ஸ் பண்ணுறது சூப்பராக இருக்கும், எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போனால் இது போட்டுடலாம் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு போய் வாங்கலான்னு பார்த்தா ஒரு ஹிந்திக்காரன் தான் விற்றுட்டு இருந்தான். தோடு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான். அது கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாச்சு. போயிட்டு உடனே இந்த தோடை வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போனால் மட்டும்தான் போட்டு நல்லாயிருக்கும். ஆனால் மற்றபடி காதுலேயே போட்டிருந்தோம்னா காது வந்து ரொம்ப தொங்கிரும். நான் வந்து நான் வந்து எப்போதுமே நைட்டு தூங்கும்போது வந்து தோடை கழட்டி வச்சு தான் தூங்குவேன். ஏன்னா காது வந்து ரொம்ப பெருசாகிடும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், என்னோடய காது எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு எப்போதுமே டெய்லி டெய்லி நைட்டு நான் கா தோடை கழட்டி வச்சு தான் தூங்குவேன். அது பக்கத்தில் சைடு காது குத்திருந்தேன், இது வந்து மறைஞ்சிருச்சு. ஏன்னா நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி காது குத்தி வந்து புண்ணாகவே இருந்துச்சு. நானும் போயிட்டு அசால்ட்டாக விட்டுட்டேன். இந்த என்னாச்சுன்னா தோடு வந்து திருகாணியோட உள்ளேயே அப்படியே சதையோட மூடிடுச்சு. அது வந்து ஒரு அஞ்சு மாதமாக அப்படியே வச்சுட்டு நான் பார்க்கவே இல்லை. சரி என்னடா வெளியே வரல, திருகாணி உள்ளே இருக்குதே அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்து அப்புறம் கேட்டால் அவங்க வந்து கத்தியை வச்சு கிழிச்சு திருகாணி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் காதே குத்த வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தா அசிங்கமாக இருக்குது. ம் சைடு காது குத்திட்டு இப்போ குத்தாமல் இருக்கும், அசிங்கமாக இருக்குது. குத்தும் இதை ரெண்டு காது குத்தணும் ஆசையாக.